அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு முதல் அழைப்பு காளியம்மாளுக்கு போயிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், நாம் தமிழ் கட்சியுடைய ஆதரவாளர்கள் அதிக அளவில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா மே பதினெட்டு நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நாம் தமிழ் கட்சியோடைய மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னா இந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுல சீமான் அவர்கள் நினைக்கக்கூடிய முதல் விஷயமே என்ன அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒன்று திரட்டி இதை ஒரு குடும்ப விழா மாதிரி நடத்தணும். அது மட்டும் இல்லாம எல்லா நிர்வாகிகளுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தீர்த்து தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையுமே திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படின்றதுனால தான் சீமான் அவர்கள் இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு அதிக அளவில் முக்கியத்துவமும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில தற்போது நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத ஒரு பொதுக்கூட்டமாக மாறப்போகுது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கோயம்புத்தூர்ல நடக்க போற இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியோடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா வேனு, பஸ்ஸு, ட்ரெயின் அப்படின்னு எல்லா வாகனங்களையுமே பயன்படுத்தி ஒன்று சேர போறாங்க. அது மட்டும் இல்லாம விஜயோடைய அது மட்டும் இல்லாம விஜயோடைய பொதுக்கூட்டத்திற்கு எப்படி பத்து லட்சத்திற்கு மேல ஒரு ஆட்கள் கூட்டம் கூடி அந்த இடத்துல நிக்கிறது கூட இடம் இல்லாம ஒரு விஷயம் நடந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கும் நடக்க போகுது அப்படின்றது தான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்கு. நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிகள், நாம் தமிழ் கட்சியுடைய ஆதரவாளர்கள் குடும்பம் குடும்பமாக இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு கலந்து சீரும் சிறப்புமாக செய்ய போறாங்க அப்படின்றதும், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ட்ரெயின்ல எல்லா டிக்கெட்டுமே ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. இந்த அளவுக்கு ஒரு மாஸ் கிரௌட் அந்த இடத்துல கூட போறாங்க அப்படின்றது அனைவருமே பார்த்து பிரமிக்கக்கூடிய விஷயமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு இன்னும் பத்து பதினைந்து நாட்கள் இருக்க நிலையில ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கோயம்புத்தூர்ல போயிட்டு விடுதிகளில் தங்கியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இறுதி கட்டமாக பஸ்ஸோ ட்ரெயினோ போக்குவரத்து நெரிசலில் சிக்கிப்போம், முன்னதாகவே போயிட்டு அந்த பொதுக்கூட்டத்திற்கு தயாராகணும் அப்படின்னு ஏற்கனவே பல நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அங்கே போய் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சீமான் அவர்கள் இந்த இணையெழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு முதல் அழைப்பு யாருக்கு விடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்ச பிறகு நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுமே ஒரு பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அப்படி யாருக்குடா சீமான் அவர்கள் முதல் அழைப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னா நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு பெண் சிங்கம்னு கருதிட்டு இருந்த காளியம்மாளுக்கு தான் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே தற்போது காளியம்மாள் கட்சியில இல்லையே அப்படின்ற ஒரு பெரிய சோகத்தில் இருக்கும்போது எந்த ஒரு தயக்கமும் இல்லாம சீமான் அவர்கள் முதல் அழைப்பையே காளியம்மாளுக்கு கொடுத்திருக்காரு அப்படின்றது தற்போது அனைத்து தரப்பு மக்களிடமே பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம காளியம்மாள் இதற்கு சம்மதமும் தெரிவித்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மேடையில பேசுவதற்கு கூட பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் ஒரு கள நிலவரம் சொல்லுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காளியம்மாள் கட்சியில இணைவதற்கு உண்டான மேடையாக இந்த ஒரு விஷயம் மாறும் அப்படின்னு பல தரப்பு மக்களாலையும் எதிர்பார்க்கப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தில் காளியம்மாள் கட்சியில சேர போறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு பதில் நம்ம அனைவருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.